அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சமயத்தில் மும்மூர்த்திகளில் ஒருவரான பெருமாளை நாம் வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதன்மைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் கடைபிடிச்சோம் அப்படின்னாலே எல்லா விதமான பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை நாம் எப்படி கடைபிடிக்கலாம், இதனால் அரசர்கள் செய்யக்கூடிய அஸ்வமேத யாகம் கூட செய்த பலனை பெற முடியும் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு நாராயணா கோவிந்தா என்ற ஏதாவது உங்களுக்கு பிடித்த வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய அருள் நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாம் இப்போது கருங்காலி மாலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்குது, பண வரவு கிடைக்குது, நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னலாம் நம்ம சொல்லி இப்போ நிறைய பிரபலங்கள் கூட இதை பயன்படுத்துகிறத பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த கருங்காலி மாலை விலை குறைவாகவும் விலை அதிகமாகவும் வேறு வேறு வகையில் நமக்கு கிடைக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான மாலையை அணியும் போது தான் நமக்கு அதனுடைய முழுமையான பலன் தெரியும். சரி, இது ஒரிஜினலான மாலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அதாவது நாமளே கூட இந்த மா மணியை உடைத்து பார்த்துருக்குறோம். அதோ இந்த மணியை இப்படி உடைத்தோம் அப்படின்னா நடுவுலையும் வெளியில் எப்படி ஒரு கருமை நிற தோற்றத்தில் இருக்குதோ அதே போல் இந்த மணியினுடைய நடுவுலையும் கருமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் மாலை. இந்த மாலை அணியும் போது தான் நமக்கு நிறைய நல்ல பலன்களை பெற முடியும்.
பெருமாளுக்கு உகந்த விரதங்களில் முதன்மையானது அப்படின்னு பார்க்கும்போது ஏகாதசி விரதம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க அரசர்களையும் செய்ய அரசர்கள் செய்யக்கூடிய அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற முடியும் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. ஏகாதசி அப்படிங்கிறது சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரக்கூடிய ஒரு நாளை குறிப்பது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் பொதுவாகவே திதி என அழைக்கப்படுது. அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய பதினோராவது திதி தான் ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். ஏகாதச எனும் வடமொழி சொல்லுக்கு பதினோரு என பொருள்படுது. காலக்கணிப்பில் பதினைந்து நாட்களை கொண்ட தொகுப்பில் பதினோராவது நாளாக வருவதால் இந்த நாள் ஏகாதசி என்ற பெயரால் அழைக்கப்படுது.
சந்திரனை அடிப்படையாக கொண்ட காலக்கணிப்பில் முப்பது நாட்களை கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை ஈராக இருக்கக்கூடிய சுக்லபட்சம் எனப்படக்கூடிய வளர்பிறை காலத்தில் பதினோராவது நாளும், பூரணையை அடுத்து வரக்கூடிய வரக்கூடிய நாளிலிருந்து அமாவாசை முடிய இருக்கக்கூடிய கிருஷ்ணபட்சம் என்றும் சொல்லப்படுது. தேய்பிறை காலத்தில் பதினோராம் நாளாக இரண்டு முறை ஏகாதசி திதி வரும். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை சுக்லபட்ச ஏகாதசி அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே போல் பூரணையை அடுத்து வரக்கூடிய நாளில் இருந்து அமாவாசை முடிய இருக்கக்கூடிய கிருஷ்ணபட்சம் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு அமாவாசை அப்பூரணையை அடுத்து ஏகாதசியை கிருஷ்ண பட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஏகாதசி பற்றி இவ்வளவு விஷயம் சொல்கிறோமே, இதெல்லாம் ஏன் கடைப்பிடிக்கிறோம், எதனால் கடைப்பிடிக்கிறோம், கடைப்பிடிக்கும் போது நமக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் ஏகாதசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது புராணங்கள் வழியாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏகாதசி பற்றி புராணங்கள் பல்வேறு கதைகளை சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அவற்றில் ஒன்று, புராணத்தில் முரண் என்றும் அசுரன் தேவர்களும் முனிவர்களும் மானிடர்களும் மிகுந்த தொல்லை அளித்து வந்ததால் இதனால் அவர்கள் அனைவரும் அசுரரை அழித்து தங்களை காக்குமாறு சிவபெருமான வேண்டாங்க. சிவபெருமான் அவர்கள்கிட்ட மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிடுமாறு சொல்றாராம். அதன்படி தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைகிறாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்காக கூறி மகாவிஷ்ணு அசுரன் முரனோடு போர் புரிய தொடங்குறாரு. இருவருக்கும் இடையில நடைபெறக்கூடிய கடுமையான போர் ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்குதாம். இதனால மிகவும் களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அந்த நேர தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த அசுரன் முரன் மகாவிஷ்ணுவை கொல்ல துணிந்தாராம். அப்போது அவரிடம் இருந்த சக்தியானது ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டிருக்கு. அந்த பெண்ணை அசுரன் முரண் நெருங்கிய வேளையில அவகிட்ட இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக மாற்றுது. மேலும் நித்திரையில இருந்து விழித்தெழுந்ததை விழித்தெழுந்து நடந்தது கண்ட மகாவிஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பெயரை கொடுக்கிறாரு. ஏகாதசி என பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளும் தருவேன் அப்படின்னு வரம் கொடுத்து தன்னுள்ள இருக்கக்கூடிய மீ தன்னுள்ள மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு புராணங்கள் வழியாக கதை சொல்கிறாங்க.
ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி விழிப்புடன் இருந்து மகாவிஷ்ணுவின் அருளையும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் கடைபிடித்தா அவரிடம் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நலமாக வாழ்வோம் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுது. இத்தகைய வைகுண்ட ஏகாதசியை விட இந்த ஏகாதசி சிற சிறந்த விரதம் இல்லை என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சரி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசிகள் வரும். அதாவது ஆண்டில் மொத்தம் இருபத்தி ஏழு ஏகாதசிகள் இருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு கதை இருக்கு. இவற்றில் மார்கழி வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கிறோம். அதனால தான் ஏகாதசி அன்று புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் கூறப்படுகிறது. சொர்க்கவாசல் என்று பரமபத வாசல் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. ஏகாதசி விரதம் இருக்க விரும்புகிறவங்க ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒருவேளை உணவு மட்டும் உண்பது மிகவும் நல்லது. அடுத்த நாள் ஏகாதசி அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருந்து விஷ்ணுவை நினைத்து தியானிக்கலாம். மகாவிஷ்ணு பெருமாளுடைய புகழ் பாடப்படக்கூடிய பிரபந்த பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து இறைவனை துதி செய்ய வேண்டும். பிறகு மறுநாள் காலை துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு பெருமாளின் நாமத்தை சொல்லியபடி துளசி தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடித்துக்கலாம். தசமி, ஏகாதசி, துவாதசி ஆகிய மூன்று நாட்களும் விரதம் இருக்கிறவங்களுடைய சிந்தனையில இறைவனுடைய நினைப்பு மட்டுமே இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க தங்களுடைய பணிகளை செய்யக்கூடிய வேலையை தவிர மற்ற நேரங்களில் இறைவனுடைய புகழை பாடியவாறே இருக்கிறது இன்னும் நல்லது. ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு நாம் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது அவர்கள் வீட்டில் இருந்தபடியே பகவானுடைய படத்திற்கு மலர்கள் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது. இந்த பக்தர்கள் இந்த வழிபாட்டின் மூலமாக தீராத நோய்களை கூட தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல செல்வங்களும் உண்டாகும். பகைவர்கள் அனைவரும் நண்பர்கள் ஆவாங்க. மேலும் முக்திக்கான வழியை அடைவாங்க என்று சொல்லலாம். அனைவரும் இதனால் ஏகாதசி விரதத்தை நாம் இருந்து பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக வாழ்க்கையில் ஏகாதசி விரதம் இருக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு ஏகாதசியில் பிறந்தவங்களுடைய குணநலன் அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மீது அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்களாம். தர்ம காரியங்கள் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இவர்கள் பொது நலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடையக்கூடியவர்கள் இவர்களாகவும் ஏகாதசியில் பிறந்தவங்க இருப்பாங்களாம். அறிவாற்றல் உடையவர்கள், கௌரவ பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள், இவை யாவுமே பொது நலன்கள் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வாகனம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். இவை யாவும் பொது பலன்களே என்று சொல்லப்படுது. கற்பனை மிகுந்த பேச்சுக்களையும் செயல்பாடுகளையும் உடையவர்களாக இவர்கள் இருப்பார்களா. நெருக்கமானவர்களுக்கு மட்டும் உதவக்கூடிய குணம் கொண்டவர்கள் இவர்கள் பொது பலன்களே அப்படின்னு சொல்லப்படுது. மூல நட்சத்திரம் உள்ள நபரை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஏகாதசி பிறந்தவர்களுடைய குணநலன்களாகவும் அவர்களை பற்றியும் சொல்லப்படுது. பொதுவாகவே நாம் பெருமாளுடைய வழிபாடை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மற்ற எல்லா நாட்கள்லையுமே மேற்கொள்ளலாம். அதிலும் குறிப்பிட்டு இது போன்ற நாட்களில் மேற்கொள்வது இன்னமும் சிறப்பாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஏகாதசி பற்றிய ரொம்ப நிறைய சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.